Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அனு போயிட்டு ராகவ் கிட்ட போகிறாங்க. ராகவ் கிட்ட போயிட்டு, ராகவ் நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னதும், வாங்க வந்து உட்காருங்க, என்ன விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இது எல்லாமே எனக்கு தெரியும். நீங்கள் நினைக்கிறீங்களா அபி வந்து இந்த குடும்பத்துக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுவான்றத நீங்கள் நினைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்க, உடனே அங்கே ராகவ் வந்து நான் வந்து என்ன சொன்னன்றது எனக்கு தெரியல, அதே மாதிரி அபி உங்ககிட்ட என்ன சொல்லி வச்சிருக்கான்றதும் தெரியல, நடந்ததை நான் வந்து உங்ககிட்ட சொல்றேன் நல்லா சொல்லி எல்லா இன்சிடென்ட்டும் சொல்றாங்க. உடனே அனு கோவப்பட்டு, நீங்க எப்படி அப்படி நினைக்கலாம், ஆயிரம் தான் இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச கல்யாணம் பண்ணீங்களோ பிடிக்காம கல்யாணம் பண்ணீங்களோ அவ உங்களுடைய மனைவி, அப்படி இருக்கும்போதும் அவகிட்ட நீங்க இப்படிதான் நடந்துப்பீங்களா, இப்படிதான் பேசுவீங்களா? உங்க அக்காவை யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதுக்கு எப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ணி எல்லாரையும் எப்படி போட்டு அடிக்கிறீங்க, அந்த மாதிரி தானே அவ்வளோ ஒரு ஹியூமன், நீ நீங்க இப்படி பண்ணீங்க நல்லா சொல்றாங்க. உடனே ராகவ், ஏன் இடத்துல இருந்து பாருங்க அனு, அப்ப உங்களுக்கு நடந்தது என்னன்றது புரியும். என் அக்காவுக்கு என்னுடைய பொண்டாட்டியை நம்பிக்கை துரோகம் பண்றான்றது தெரிஞ்சா எல்லாருமே அந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனா நீங்க அபியை புரிஞ்சு வச்சிருக்கிறது அவ்வளவுதானா? இப்பவே அபி உங்க கூட வாழ விடாம நான் கூட்டிட்டு போவேன், தாராளமா கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ராகவ் கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.